ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
சமீபத்தில் பெய்த தொடர் மழையின் காரணமாக அனைத்து தரப்பு விவசாயிகளும் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கொள்முதல் நிலையங்கள் முறையாக செயல்படாத காரணத்தினால் விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக தீபாவளி பண்டிகையின் போது அவர்களுக்கு பல சிரமங்கள் ஏற்பட்டதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகம் முழுவதும் உணவுத்துறை நெல் கொள்முதல் இயக்கம் செய்ய லாரிகள் தமிழகம் முழுவதும் ஒரு சிலருக்கே வழங்கிய காரணத்தினால் சரியான முறையிலே கொள்முதல் செய்ய முடியவில்லை என்று விவசாயிகள் கூறுகின்றார்கள். பணியாளர் கூலியை பொறுத்தவரையிலே தற்போதைய காலநிலைக்கு ஏற்ற ஊதியம் வழங்காததால் பணியாளர் அமர்த்துவதிலே பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. மாநில அளவிலே சாக்கு கொள்முதல் மற்றும் கொள்முதல் நிலையங்களுக்கு விநியோகம் மிகவும் காலதாமதமாக இயங்கப்படுகிறது. அரசால் அமைக்கப்படும் கொள்முதல் நிலையங்கள் தண்ணீர் வடிகால் அற்று உள்ளது. மேலும் பூமியை சமப்படுத்துவதும் இல்லை. விவசாயிகளுக்கு முறையாக தார்ப்பாய் வழங்குவது கிடையாது. நடப்பாண்டை பொறுத்தவரையில் குறுவை சாகுபடி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய குறுவைக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று கொள்முதல் நிலையங்கள் மூலம் ஐம்பது நாட்களிலே பத்து லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக துணை முதல்வர் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் சிறிய மாநிலமான சத்தீஸ்கர் மாநிலத்தில் கூட நாற்பத்தைந்து நாட்களிலே ஒரு கோடியே நாற்பத்தி ஒம்பது லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்துள்ளதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு முதல் ஒரு புறம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்களுக்கு அதனை ஏற்றிச் செல்ல லாரி இல்லாத காரணத்தினால் மழையிலே நனைந்து முளைத்து விட்டது என்ற வருத்தமான செய்தி. மறுபுறம் கொள்முதல் செய்யப்படாமல் மழை நீரால் கொள்முதல் நிலையங்களிலே கொட்டிய நெல் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் போதிய வடிகால் இல்லாமல் ஒன்னேகால் லட்சம் ஏக்கர் தண்ணீரிலே மூழ்கி பாதிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டத்திலே வேங்கூர், திருவரம்பூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களிலே முன்னூறுக்கு ஏக்கருக்கு மேல் வடிகால் வசதி பராமரிக்கப்படாததால் சங்கா சம்பா சாகுபடி முழுமையாக பாதிக்கப்பட்டது. தனியார் காப்பீட்டு நிறுவனங்களிடமிருந்து விவசாயிகளுக்கான மகசூல் இழப்பு, வெள்ள பாதிப்பு போன்ற காப்பீட்டு தொகை பெற்றுத்தராமல் கடந்த நான்கு ஆண்டுகளாக அரசு விவசாயிகளை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. வரும் காலங்களிலே நெல் கொள்முதல் லாரி இயக்கம் மீட்டர் அடிப்படையிலே வாடகை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று பெரும்பாலான விவசாயிகள் கருத்து கூறுகிறார்கள். தமிழகத்தில் இந்த ஆண்டு மது விற்பனை ஐநூற்றி எண்பது கோடி நிர்ணயிக்கப்பட்டு எழுநூற்றி தொண்ணூறு கோடி விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மது ஆலையிலே சரக்கு கொள்முதல் சேமிப்பு கிடங்கு லாரி மூலம் இயக்கம் மற்றும் கடைவாரியாக தேவைக்கேற்ப பிரித்து அனுப்புதல் சிறப்பாக செயல்படுகிறது. மிக வருத்தத்தோடு கூறுகிறேன், மாறாக நெல் கொள்முதல் சுணக்கம் ஏற்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். விவசாயி வயிற்றிலே அடித்த அரசு வென்றதாக வரலாறு கிடையாது, சரித்திரம் கிடையாது. தமிழக அரசு தீர்க்கப்படாத பல முக்கிய பிரச்சனைகளுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட தவறுகிறது. ஆனால் முறையாக தேர்தலை உறுதிப்படுத்த நடத்தப்படும் வாக்காளர் சீர்திருத்தத்தை குறை கூறுவதை வாக்காளர்களே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணி இதன் அடிப்படையிலே மக்களுக்கு அதிக அளவிலே விழிப்புணர்வை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது. இது வருங்காலங்களிலே இந்தியா முழுவதும் நடைபெறும் அனைத்து விதமான தேர்தலுக்கும் எடுத்துக்காட்டாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. முறையான தேர்தல் நடத்துவதற்கான கோட்பாடுகளை கொடுக்கக்கூடிய நம்முடைய தேர்தல் ஆணையத்துக்கு ஏன் எதிர்ப்பு, எதற்கு எதிர்ப்பு, அதனுடைய பின்னணி என்ன, ஆளுகின்ற திமுக அரசினுடைய தோல்வி பயமா என்று தமாக கேட்க விரும்புகிறது.
பீகார் தேர்தல் அதன் அடிப்படையிலே இன்றைக்கு தலைவர்கள் எல்லா பகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் தொடர்ந்து கூட்டங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். பீகாருடைய இன்றைய நிலை, என்டிஏ ஆட்சி மீண்டும் மலர்ந்து அங்கே நல்லாட்சி தொடர மிக பிரகாசமான வாய்ப்பு அமைய பெற்றிருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ந்து தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை கவலைக்கிடமாகவே இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், போதைப் பொருள் இவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக இந்த அரசு திணறிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்ற பெருத்த சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக கோவையிலே கல்லூரி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவத்தில் ஏழு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக கோவை மாநகர காவல்துறை தகவல் கொடுத்திருக்கிறது. மூன்று பேர் கொண்ட கும்பல் இந்த அத்துமீறலை செய்திருக்கிறது. இது கிராமம், நகரம் என்று எல்லா இடத்திலும் இது போன்ற நிலை பரவி கொண்டிருக்கிறது. நம்முடைய கலாச்சாரம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் அடிப்படை போதைப் பொருள்தான் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. போதைப் பொருளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாகவே இந்த அரசு செயல்பட வேண்டுமே தவிர இது போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அரசாக இந்த அரசு செயல்படுவது மிகுந்த வேதனைக்குரிய, வருத்தத்துக்குரிய விஷயம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். வேற
எஸ்ஐஆர்ல வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து பாஜகவுக்கு பயந்து வந்து அதிமுகவும் பங்கேற்கல, மேலும் சில கட்சிகளும் பங்கேற்கலன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. முதல்வர் பேசியிருக்காரு.
அப்படி பேசியிருந்தால் திமுகவினுடைய அதிகார வர்க்கத்துக்கு பயந்து கொண்டே சில கூட்டணி கட்சிகள் கலந்து கொண்டதாக நாங்களும் கூறலாம்.
நடக்கும் அப்படிங்கிறீங்க. ஆனா ஏற்கனவே பீகார்ல வந்து அறுபது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அந்த அச்சத்தின் காரணமாக தான் இங்க எதிர்க்கிறதா
அறுபது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்கிறது எதிர்கட்சி தான் சொல்லுது, தேர்தல் ஆணையம் சொல்லவில்லை.
தேர்தல் ஆணையம் தான்.
எதற்கு எதற்கும் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கோட்பாடுகள் முடிவே இறுதியானது. நம்ம நாட்டில் வந்து இந்த நாடு வந்து உங்களுக்கு லா ஆஃப் the land, நாடு வந்து ஜனநாயக நாடு மட்டுமல்ல, சுதந்திரமான நாடு மட்டுமல்ல, இந்த நாடு மிக முக்கியமாக சட்டத்திற்கு கட்டுப்பட்ட நாடு. அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு ஏற்றவாறு
இல்ல, நம்ம சந்தேகமே தேர்தல் ஆணையத்தின் மேல இருக்கு.
அவர்கள் அவர்கள் ஆணையத்திற்கு கீழ் தோல்வி, நீங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் என்று சொன்னால் நாங்கள் வலுவாக சொல்கிறோம், தேர்தல் தோல்வியின் பயன் பயத்தின் காரணமாக தொடர்ந்து இந்தி கூட்டணி தேர்தல் ஆணையத்தின் மீதே குற்றம் வைக்க நினைக்கிறது. அவர்கள் வென்ற மாநிலங்களிலே தேர்தல் ஆணையத்தை தூக்கி வைத்துக்கொண்டு ஆடுவார்கள். அவர்கள் தோற்கின்ற மாநிலத்திலே தோற்கின்ற நிலை ஏற்படுகின்ற மாநிலத்திலே குறை கூறுவார்கள் என்றால் இந்த சட்டத்தை அவருடைய கூற்றை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்களுக்கு என்று தனி சட்டம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஜெயிக்கிற மாநிலத்துக்கு ஒரு சட்டம், தோக்கிற மாநிலத்துக்கு ஒரு சட்டம் என்ன, அது இந்த நாட்டில் நடைபெறாது. அதுபோன்ற சூழல் ஒருபோதும் ஏற்படாது. நாடு வந்து எல்லோருக்கும் சமமான நாடு, ஒன்றான நாடு, நடுநிலையான நாடு. அதுவும் வாக்காளர்கள் தான் இந்த நாட்டினுடைய எஜமானர்கள். அவர்களுடைய முடிவு இறுதி முடிவாக இருக்கும்போது வாக்காளர்களை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும், அவர்களை ஏமாற்ற வேண்டும், அவர்களை எப்படியாவது குழப்ப வேண்டும் என்று தோல்வியின் காரணமாக இந்தி கூட்டணி நினைத்தால் அது அவர்களுக்கு எதிராகத்தான் போகுமே தவிர ஜனநாயகத்துக்கு எதிராக ஒருபோதும் போகாது.
சார், இப்போ உங்க கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகளை நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களா?
நீங்கள் கூட்டணியில் உள்ள பெரிய கட்சிகள் மத்திய அளவிலே பாஜக, மாநில அளவிலே அதிமுக, இந்த இரு கட்சிகளும் இணைந்து தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே வெல்வதற்கான நல்ல சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்திலே திமுகவினுடைய மக்கள் விரோத ஆட்சியின் காரணமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு என்பதால் மக்கள் அரசை வெறுக்க தொடங்கியிருக்கிறார்கள். அரசுக்கு இந்த தேர்தலிலே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று உறுதியாக அவர்கள் நம்புகிறார்கள். அப்படி இருக்கும்போது எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. எதிர்மறை வாக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழகத்திலே அதிக அளவிலே வரக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. நடப்பு சூழலிலேயே வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. இன்னும் இரண்டு மாத காலத்திலே திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகளெல்லாம் வெல்லக்கூடிய எங்களுடைய அணியிலே ஓரணியிலே சேர்ந்து ஒத்த கருத்தோடு இலக்கை நூறு சதவீதம் எல்லோரும் அடைய வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய தொடர் வேண்டுகோளாக இருக்கிறது. தற்போது உள்ள சூழல் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தான் நான் சொன்னேன். அது இன்னொரு கட்சியினுடைய உட்கட்சியினுடைய பிரச்சனைகள் குறித்து தமாக என்றைக்குமே கருத்து கூறுவது கிடையாது. நேரம் காலம் வரும், கூட்டணிகள் அதிகரிக்கும். அதற்கேற்றவாறு எல்லா கட்சிகளும் கூட்டணியினுடைய தர்மத்திற்கேற்றவாறு செயல்பட்டு வெற்றி ஒன்றே இலக்கு என்பதை மனதிலே வைத்து மற்ற பிரச்சனைகளை சுமூகமாக ஏற்றுக்கொள்ள நல்ல சூழல் ஏற்படும்.
திமுக கூட்டணியிலிருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? திமுக கூட்டணியிலிருந்து யாராவது வரதுக்கு வாய்ப்பு
நான் இப்போ தற்போது சொன்னது சொன்னது வந்து இப்போது இருக்கிற கூட்டணியே வெற்றி வாய்ப்பு அதிகரித்து கொண்டு போகிறது. எந்த கூட்டணியும் இல்லாத கட்சிகள் எங்களோடு வருவதற்கான வாய்ப்பு இன்னும் கூடுதலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலெல்லாம் இருக்கும்போது நம்பிக்கையான எங்களுடைய கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடிய எங்களுடைய கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
இல்ல சார், திமுகவை எதிர்க்கிற கட்சிகள்லாம் பிரிஞ்சிருக்கு. திமுக எதிர்க்கிறதாக ஓரணியில் விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருன்றாங்க. அது
நான் அதான் சொல்றேனே, ஒத்த கருத்துடையவர்கள், ஒரே குறிக்கோளோடு இருப்பவர்கள் நூறு சதவீதம் அதில் வெல்லக்கூடிய நிலையை தேர்தல் நெருங்கும் போது ஏற்படுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
எடப்பாடியை மாத்தினாதான் வருவேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
நான் சொல்றேனே சார், நீங்கள் இது வந்து கதை சொல்கின்ற நேரம் கிடையாது. இது வந்து தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே வெல்லக்கூடிய நேரம்.
என்டிஏ கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷா சூழலா பிஜேபி.
இது வந்து விருப்பு வெறுப்பு காண்பிக்கக்கூடிய நேரம் கிடையாது. வெல்லக்கூடிய நேரம், அதற்கு வியூகம் அமைக்கக்கூடிய நேரம், அதை உறுதிப்படுத்தக்கூடிய நேரம் என்பதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். நன்றி.